பட்ட மரத்தை தேடி பறவைகள் வராது. பட்ட மரத்தை தேடி பறவைகள் வராது. வாழ்ந்து கெட்டவர் இல்லத்தை தேடி உறவுகளும் வராது. பட்ட மரத்தை தேடி பறவைகள் வராது. வாழ்ந்து கெட்டவர் இல்லத்தை தேடி உறவுகளும் வராது. பாலைவனத்தில் ஏது பசுஞ்சோலை? பாலைவனத்தில் ஏது பசுஞ்சோலை? நீரற்ற குளத்தில் கொக்குக்கு என்ன வேலை? பாலைவனத்தில் ஏது பசுஞ்சோலை? நீரற்ற குளத்தில் கொக்குக்கு என்ன வேலை? தன்னிடம் பணம் இருக்கும் வரை பணக்காரனுக்கு தன்னை யாரென்று தெரியாது. தன்னிடம் பணம் இருக்கும் வரை பணக்காரனுக்கு தன்னை யாரென்று தெரியாது. பணக்காரன் ஏழையானால் அவன் உயிரோடு இருப்பது அவன் உறவுக்கு கூட தெரியாது. தன்னிடம் பணம் இருக்கும் வரை பணக்காரனுக்கு தன்னை யாரென்று தெரியாது. பணக்காரன் ஏழையானால் அவன் உயிரோடு இருப்பது அவன் உறவுக்கு கூட தெரியாது. பணக்காரன் செத்தால் அவன் பிணமும் மாறும். பணக்காரன் செத்தால் அவன் பிணமும் நாறும். பணக்காரன் சொத்தை இழந்தால் அவன் நிலையும் மாறும். பணக்காரன் செத்தால் அவன் பிணமும் நாறும். பணக்காரன் சொத்தை இழந்தால் அவன் நிலையும் மாறும். பணம் இல்லாதவர்களுக்கு இது பொல்லாத உலகம். பணம் இல்லாதவனுக்கு இது பொல்லாத உலகம். இதை புரிந்து அறிந்து வாழ்ந்தவர்தான் நம் மக்கள் திலகம். பணம் இல்லாதவனுக்கு இது பொல்லாத உலகம். இதை புரிந்து அறிந்து வாழ்ந்தவர்தான் நம் மக்கள் திலகம். வீண் பெருமைக்கு செலவாகும் பணம் நமக்கு வறுமையை வாங்கி வரும். வீண் பெருமைக்கு செலவாகும் பணம் நமக்கு வறுமையை வாங்கி வரும். சிறுக சிறுக சேமிக்கு பணம்தான் ஒரு நாள் நம்மை பணக்காரனாக மாற்றிவிடும். வீண் பெருமைக்கு செலவாகும் பணம் நமக்கு வறுமையை வாங்கி வரும். சிறுக சிறுக சேமிக்கும் பணம்தான் ஒரு நாள் நம்மை பணக்காரனாக மாற்றிவிடும். வட்டிக்கு பணம் வாங்கி வெட்டி செலவு செய்பவன் ஊதாரி. வட்டிக்கு பணம் வாங்கி வெட்டி செலவு செய்பவன் ஊதாரி. பணத்தை வட்டிக்கு விட்டு பட்டு மெத்தையில் படுத்து கிடப்பவன் அடகு வியாபாரி. வட்டிக்கு பணம் வாங்கி வெட்டி செலவு செய்பவன் ஊதாரி. பணத்தை வட்டிக்கு விட்டு பட்டு மெத்தையில் படுத்து கிடப்பவன் அடகு வியாபாரி.
நமக்கு பணத்தின் அருமையை தெரிய வறுமைதான் நடத்துகிறது பாடம். நமக்கு பணத்தின் அருமை தெரிய வறுமைதான் நடத்துகிறது பாடம். நமக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுத்தராது பள்ளிக்கூடம். நமக்கு பணத்தின் அருமை தெரிய வறுமைதான் நடத்துகிறது பாடம். நமக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுத்தராது பள்ளிக்கூடம். நாம் மடியில் நாம் இருக்கும் வரை இருக்க வேண்டும் பணம். நம் மடியில் நாம் இருக்கும் வரை இருக்க வேண்டும் பணம். தன் பையில் பணமில்லாதவன் இவ்வுலகில் ஒரு நடமாடும் பிணம். நம் மடியில் நாம் இறக்கும் வரை இருக்க வேண்டும் பணம். தன் பையில் பணமில்லாதவன் இவ்வுலகில் ஒரு நடமாடும் பிணம். ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு எல்லோருக்கும் கள்ளனாய் ஏழ்பிறப்பும் தீயனாய் நல்லோருக்கும் பொல்லனாம் நாடு. ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு எல்லோருக்கும் கள்ளனாய் ஏழ் பிறப்பும் தீயனாய் நல்லோருக்கும் பொல்லனாம் நாடு. நமக்கு வாழ்க்கை பாடத்தை அழகாக கற்றுத்தருகிறது ஔவையின் ஏடு. வாழ்க்கை பாடத்தை நமக்கு அழகாக கற்றுத்தருவதில் தமிழ் மொழிக்கில்லை எம்மொழியும் ஈடு. வாழ்க்கை பாடத்தை நமக்கு அழகாக கற்றுத்தருவதில் தமிழ் மொழிக்கில்லை எம்மொழியும் ஈடு. ஔவை போன்ற ஆற்றல் உள்ள புலவர்களால் தான், ஔவை போன்ற ஆற்றல் உள்ள புலவர்களால் தான் இன்னும் உலகம் போற்றுமாறு வாழ்கிறது தமிழ் பண்பாடு. ஔவை போன்ற ஆற்றல் உள்ள புலவர்களால் தான் இன்னும் உலகம் போற்றுமாறு வாழ்கிறது தமிழ் பண்பாடு. காரு என்ற தேரை வாங்கி ஊரைச் சுற்ற நம் எல்லோருக்கும் ஆசை. காரு என்ற தேரை வாங்கி ஊரைச் சுற்ற நம் எல்லோருக்கும் ஆசை. கையில் காசில்லாதவனுக்கு வரவே கூடாது அந்த பொல்லாத ஆசை. காரு என்ற தேரை வாங்கி ஊரைச் சுற்ற நம் எல்லோருக்கும் ஆசை. கையில் காசில்லாதவருக்கு வரவே கூடாது அந்த பொல்லாத ஆசை.